இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த திருவாப்பனூர் திருக்கோவில், திருவாப்புடையார் கோவில். இந்த கோவிலின் ஆதி காலத்தில் இந்த கோயில் எங்கே இருந்துச்சுன்னா, இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் பார்த்தீங்களா திருவாப்பனூர், இப்போ நம்ம போயிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் அப்பன் ஈசன் வந்து முத முதல்ல உருவாயிருக்கிறாரு. அதை உருவாக்கியது வந்து அந்த பாண்டிய மன்னனுக்காக அந்த அந்த கோவில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அப்பன் ஈசன் வந்து நேரடியாக காட்சி கொடுத்திருக்கிறார். அந்த காலத்தில் இறைவனோட இறைவனாக நேரில் பேசியிருக்கிறாங்க. அப்போ அந்த காட்சி கொடுத்ததுனால அந்த இடத்துக்கு பெயர் எப்படி திருவாப்பனூர் என்று பெயரிடப்பட்டு மிகப்பெரிய சிற்றரசாக.
இப்போ திருவாப்பனூர் கோயில் என்பது ஆதியில் இங்கே இல்லை. சோழந்தக பாண்டியன் மதுரையை ஆட்சி செஞ்சவன். அவங்க சந்திரகுலத்தை சேர்ந்தவங்க. வந்து அங்கே அவர் நல்ல சந்தோஷமாக இருக்கிற நேரத்தில் அவருடைய படையாட்கள் அவங்களுக்கு பெரிய பல ஆயிரக்கணக்கில் இருப்பாங்கள்ல வந்து பாண்டிய மன்னனுக்கு, அவங்கெல்லாம் வேட்டைக்கு போவோமேண்டு விரும்பினாங்க. அதை போய் பாண்டி மந்திரி மூலமாக பாண்டிய மன்னன்ட்ட சொன்னாங்க. அவரும் அதில் ஆசைப்பட்டு சரி வேட்டையாட போ போவோம்னு சொல்லி ஒரு நாளை குறிச்சிட்டாங்க. குறித்து சில கிளம்பி பக்கத்து கிராமங்களில் ஒரு பெரிய வனம் இருந்துச்சு. அதுக்குள்ளே அனைத்து சாதி மிருகங்களும் அதில் இருந்துச்சு. அதை பார்த்துட்டு வர சொன்னாங்க. பார்த்துட்டு வந்து அந்த காவ ஏவலர்கள் காவலர்கள் எல்லாம் நிறையா மிருகங்கள் இருக்கு வேட்டையாடலான்னு சொன்னோடனே சரின்ட்டார். அப்போ அவங்க எல்லோரும் வந்து வேட்டைக்கு பிரியமான எல்லா நாய்கள், குதிரை, யானை அது அது எல்லாம் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு உள்ளே கண்ணி கட்டினாங்க, வாறு கட்டினாங்க, வெடித்து அதான் விழுகிற வெடிகளை வச்சாங்க. எல்லாம் பண்ணிவிட்டு உள்ளே வந்து பெரிய முரசுகளையும் வெடிகளையும் குதிரை யானை படைகளையும் உள்ளே விட்டு கலக்குனாங்க. அப்போ எல்லா இருந்த மிருகங்கள்லாம் காலு கை ஒடிஞ்சு செத்து கெட்டு கண்ணு மூடி தெரிச்சு அது விழுந்து இது விழுந்து எல்லாம் விழுந்துருச்சு. ஒரே ஒரு மான் மட்டும் இப்படி கிழக்கு தெஞ்சு கிழக்கு மூலையை நோக்கி ஓடிடுச்சு. ஓடி வரையில் இவர் சோழந்தக பாண்டியன் அதை பார்த்தவர் பின்னாடியே வந்துட்டார். பின்னாடியே வந்து இங்கே வந்து கொன்றை மரம் நிறைந்த ஒரு காடு, அதில் வந்து அம்பை போட்டு பா போட்டார். அது படுத்து விழுந்துருச்சு. இவருக்கு களைப்பு தாங்க முடியாமல் இவர் அந்த இடத்துலையே கொன்றை மர நிழலில் தூரில் அப்படி சாஞ்சு படுத்துட்டார். இவருக்கும் வச அசதி வந்துருச்சு ரொம்ப. அதுக்கு மேலே அவர் பண்ண முடியலை. அந்த யா அந்த மானவும் என்னமும் செய்யவும் முடியலை. இதுக்கிடையில் சோழந்தக பாண்டியனை காணுமேன்னு சொல்லிட்டு மந்திரிமார்கள் அவங்க இவங்க எல்லாரும் பதபதச்சு தவிச்சு அப்போ இந்த நோ இந்த திசையை நோக்கித்தானே மானு போச்சுன்ட்டு இந்த திசையை நோக்கி வந்துடுறாங்க. பல பல பக்கம் தேடுறாங்க, இங்கேயே வந்துட்டாங்க. அப்போ இவர் கொன்றை மர நிழலில் படுத்திருக்கார். படுத்த உடனே வந்து பார்த்துட்டாங்க. ஆகா, மன்னன் இங்கேயில படுத்திருக்காருன்னு சொல்லிட்டு அவரை சூழ்ந்து அந்த மரங்களையெல்லாம் வெட்டிட்டு அவர் வந்து அவருக்கு சக்தி சிவபூசை அவங்க வாரிசு பல வாரிசுகளாக சிவபூசை பண்ணி தான் சாப்பிடுவாங்களாம். அப்படி கொள்கை இவர்கிட்ட இருந்துச்சு. அதனால என்ன செஞ்சாங்கன்னா, சரி சிவபூசை பண்ணணுமே, குளிக்க என்னடா செய்கிறதுன்னு பார்த்தா அந்த யானையில் குதிரையில் தண்ணீர் கொண்டு வந்திருக்காங்க. அதை கொண்டு வந்து பைய நைஸாக தெளித்த உடனே அவர் முழிச்சிட்டார், மயக்கம் கலைஞ்சிருச்சு. முழித்த உடனே பார்த்தா அந்த சபதி அவங்க எல்லாரும் சேர்ந்து கொன்ற மரத்தை வெட்டி ஆப்பா செதுக்கி சந்தனம் குங்குமம்னு வாசனை திரவியங்கள் பட்டு எல்லாத்தையும் இந்த அலங்காரம் பண்ணி வைரூரியங்கள் வைரங்கள் எல்லாம் போட்டுக்கிட்டு பண்ணி அப்படி நெச சிவபெருமான் இருக்கிறது மாதிரி காமிச்சிட்டாங்க. இவர் படுத்த படுத்துக்கிட்டே முழிச்சார். சிவன் கோயில் இருந்துச்சு. ஆகா, சிவன் கோயிலில் நம்ம படுத்திருக்கோம்னு அவருக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தில் சரின்ட்டு குளிச்சு கிழிச்சிட்டு சிவபூசை பண்ணிட்டார். பூசை பண்ணிவிட்டு விரதத்தை விட்டுட்டார், விரதம் முடிச்சிட்டார். அப்புறம் நல்லா தெளிஞ்ச உடனேயே அந்த மந்திரிமார்களை எல்லாம் கூப்பிட்டு பெரிய சந்தோஷத்தில், இந்த சிவபெருமான் கோயில் இங்கே எப்படி வந்துச்சு, இதுக்கு முன்னே நம்ம கேள்விப்பட்டது இல்லையே, பாண்டிய தேசம் தானே இது அப்படின்ட்டு அவர் ரொம்ப வினவுனார். யாருக்கும் சொல்ல முடியலை. எல்லாரும் பின்தங்கினாங்க. பின்தங்கின உடனே அவர் பார்த்துக்கிட்டார், ஆஹா ஏதோ தப்பு நடந்திருக்குன்னு. மந்திரியை கூப்பிட்டு என்னையா நடந்துச்சு ஏது நினச்சுண்டா அவங்க பதில் சரியாக சொல்லலை. அவர் அந்த சிவபூசை பண்ணி காலங்காலமாக நடந்து வந்த ஒரு காரியத்தை நம்ம காலத்தில் கெடுத்துட்டோமே, இனி நம்ம உயிரோடு இருக்கணுமான்னு சொல்லி அவருடைய வாளை எடுத்து அவர் கழுத்தை அறுத்தார். அப்போ தான் சிவபெருமான் அசரீரியாக சொல்லி, எப்பா சோழந்தக பண்ணி நிறுத்து, நீ அறுக்காத, உன் மேலே குற்றம் இல்லைன்ட்டு அந்த திருவாப்புலேயே தரிசனம் கொடுத்துட்டார் பாண்டிய மன்னனுக்கு.
பாண்டியன் கொடுத்து நீ இன்னையிலேருந்து இதை கோயிலாக வணங்குப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. சரின்னு ஏற்றுக்கிட்டு இந்த பகுதியை பாலைவனமாக இருந்ததை சோலையாக்கி சோலைவனமாக்கி பெரிய நகரங்களாக்கி கூட கோபுரங்கள், மாட மாளிகைகள், தெரு வீதிகள், சரவண பொய்கை, அது இது லொட்டு தேரு கீரு எல்லாத்தையும் பண்ணி வச்சுட்டார். இங்கே அவருக்கு குழந்தை இல்லை. பண்ணி வச்சுட்டு நல்லா வேண்டுது. அவர் இங்கே இருந்துட்டார், மதுரைக்கு போகல. அப்போ காலத்தின் அருமை கருதி அரண்மனைக்கு நீங்கள் வரணுமேன்னு சொல்லிட்டு அங்கே உள்ள பெரிய ஆளுக்கெல்லாம் வந்து அவரை கூப்பிட்டாங்க. அவரும் சரின்னு சொல்லிவிட்டு அங்கே போயிட்டார். அப்போ அவருக்கு குழந்தை இல்லை. அவர் அதுக்கு பின்னாடி சுகுணபாண்டியன்ட்டு ஒரு மன்னர் பிறக்கிறார். மன்னர் பிறந்து இருக்கையில் இங்கே ஆட்சி நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஒரே ஒரு வருஷம் மழை இல்லை இந்த பகுதியில். மழை இல்லாமல் இருக்கையில் அந்த சரவண பொய்கையில் கொஞ்சம் போல் தண்ணி கிடந்திருக்கு. அதை வந்து இங்கே இவங்க ஐயருக்கு வீடு தான் ரொம்ப இருந்திருக்கு. அவங்களும் இருந்திருக்காங்க. இங்கே ஒரு நாற்பது குடும்பம் இருந்திருக்காங்க. அப்போ அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, இவர் இந்த தலைமை பட்டர் போய் இந்த மாதிரி இருக்குது, வருஷம் மழை இல்லை, அப்போ இந்த குளத்துல கொஞ்சம் போல் தண்ணி கிடக்கு, அதில் வந்து இறைவனுக்கு நிவேத்தியம் பண்ணுறதுக்கு அந்த தண்ணியை இறச்சி அந்த வயலுக்கு விளைய வச்சுருவோம்னு சொல்லியிருக்காரு. அவங்க அந்த அவர் அவரை சார்ந்த பட்டர்கள் யார், அதெல்லாம் முடியாது, நீ மட்டும் என்ன சாப்பிட்றது, எங்களுக்கு அதில் வேணும், எங்கள் பங்கு தண்ணியை சங்கிட்ட இறைச்சாவது பருத்திக்கு ஊற்றிடுவோம்னு சொல்லிட்டாங்க. அதில் ரொம்ப பிடிவாதமாக இருந்துட்டாங்க. சிவபெருமானும் பல வழியில் அவங்கள்ட்ட வேறு ஆள் மூலமாக போய் சொல்லியிருக்காரு. அவங்க அதை கேட்கல. இந்த பட்டறையும் அவங்க கண்டுக்கல. போடா நீன்னு சொல்லி நாங்கள் கேட்கணுமா அது இதுன்னு பேசிவிட்டாங்க. அதோட சிவபெருமான்கிட்ட இவன் சொல்லி அழுதான் இந்த பட்டர், என்னையும் இப்படி பேசுகிறாங்களே, நாங்கள் என்ன செய்யுது. சரி ரைட்டு, இந்த ஊருக்கு அழியிறது காலம் வந்துருச்சு. நான் கிளம்பி நாளைக்கு செல்லூருக்கு செல்லூரில் வைகைக்கு வடகரையில் நான் குடிகொண்டுறேன், நீனு உனது மனைவி பிள்ளைகளும் கண்டுபிடிச்சி அங்கே வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டார். சரி எப்படிக்காங்கிறதுண்டா அவர் போகிற இடம்லாம் அந்த பாதை அப்படி குழி குழியாக குழி குழியாக அது வரை இருந்திருக்கு. அதை கண்டு மலரும் கிடந்திருக்கு. அது வழியாக அங்கே போய் சேர்ந்துட்டார். சேர்ந்த உடனேயே இங்கே சொன்னார்ல அழிஞ்சு போகும்டான்னு. அப்போ இந்த ஊரை விட்டு என் பேச்சை கேட்டு வெளியில் போகிறவங்க போயிருங்க, இந்த மாதிரி அழிய போகுது, சிவபெருமானை அழிச்சிட்டு அழிச்சிட போகிறேன்னு சொல்லிட்டார் அப்படின்னு சொல்ல, அவங்க அந்த பட்டர்கள்லாம் ஆமாம் இவர் சொல்லவும் அவர் கேட்டுக்கிட்டு இருக்கா போயான்ட்டாங்க. மறுநாள் காலையில் எத்தனையோ நூற்றுக்கணக்கான ஆணைகள் சத்தம் போட்டுச்சான். மேகம் அப்படி ராணகத்தில் மேகம் அப்படி சத்தம் போட்டுச்சான். ஒரு நிமிஷத்தில் கல் மலை எதிர்க்கு எதிர் நின்று எரிஞ்சா எப்படி மழை பெய் எரியாரு வலிக்கு வ வலுவாக இருக்குமோ அந்த மாதிரி கல் மலை பேஞ்சான். பேஞ்சு வெளியே இருந்த பிள்ளை அலறுனா இங்கேருந்து சத்தம் போட்டால் அலறி ஓடியாடுறதுக்கு அங்கேயே அடிபட்டு அங்கேயே செத்து போயிருக்கு. இங்கே வீட்டுக்குள்ளே இருந்தவங்க அப்படி வீடு வாசல்லாம் நொறுங்கி அங்கங்கே செத்து பிணங்களாகவும் அந்த மலையில் அந்த கல் மலையில் ஆறாக ஓடிச்சா ரத்தம் ஓடி அழித்து எந்த உருவும் இருந்த இடம் தெரியாமல் புழுதி மண்ணாக ஆக்கிட்டு போயிடுச்சாங்களாம். சாமி இருந்த இடம் தெரியல, பெரிய கோபுரங்கள் இருந்த இடம் தெரியல, என்னமும் தெரியல, சரவண பொய்கை தெரியல, இறைவன் இருந்த இடமே தெரியல. அந்த கோபுரத்தை மண் பூமியை அதுவும் புளிந்து பூமியை ஆக்கிட்டு அவங்க போயிட்டாங்க. அவர் போயிட்டார். அப்புறம் இவர் அந்த இடத்த பார்த்து பார்த்து இவரும் போய் அங்கே சேர்ந்துட்டார். சேர்ந்து அங்கே அவர் அந்த இந்த இடத்துல கண்டுபிடிச்சிட்டாங்க. சரி, நாளைக்கு அவருக்கு நிவேத்தியத்துக்கு பொங்க வைக்கணுமா அப்படின்னு கேட்டார் சிவபெருமான்கிட்ட. சிவபெருமான் சொன்னார், நான் வைகையாத்துக்கரையில் இருக்கேன், நீ வைகையில் தண்ணி மோந்து ஒரு பானையில் தீ மூட்டி உனக்கு தேவையான அளவு மணல் அள்ளி போடு, அது வந்து நிவேத்தியமாக வந்துடும் அப்படின்னு சொன்னார். அதனால தான் அவருக்கு அன்ன வினோதர்னு பேர் சிவபெருமானுக்கு. அப்போ சோறாக வந்துச்சு. அப்புறம் இவர் நிவேத்தியம் பண்ணி சாமியை கும்பிட்டு மனைவி மக்களுக்கு கொடுத்தாரு. அப்படியே கொஞ்ச நாள் அப்படியே போய்கிட்டே இருந்துச்சு. பிரச்சனை இல்லை, சந்தோஷமாக இருந்தாங்க. மனைவிக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு, சும்மா போகிறாரே எப்படி இவர் தேனுக்கு மேலே சுவையான ஒரு சாப்பாடை கொண்டு வந்து நமக்கு கொடுக்காரேன்ட்டு அவங்க அதை கேட்டாங்க, எப்படி இதை கொண்டு வாரிய போறிய வாரியன்னு. ஆனால் அவர் என்ன போ நிவேத்தியம் பண்ணுறதுக்கு முத நாளே சொல்லிட்டார், இந்த மாதிரி செய், ஆனால் யார்கிட்டையாவது நீ சொன்னீண்டா அது அன்னைக்கே மணலாத்தான் இருக்கும், பொங்கலாக வராதுன்ட்டார் சிவபெருமான். அப்போ இவர் மனைவி மக்கள் கேட்டாங்க, இவர் சொல்லலை, கொஞ்சம் மறுத்தளிச்சுக்கிட்டே வந்தார். அவங்க விடலை, நீங்கள் உலக நாயகனுக்கு தொண்டு செய்கிறிய, நான் உங்களுக்கு தொண்டு செய்கிறேன். ஒரு மாசி மறு இல்லாத நம்ம குடும்பத்தில் அது எப்படி இல்லாமல் போகும்? நீங்கள் போங்க, போய் வைங்க, திருப்பி பொங்கலாக வரும்னு அந்த அம்மா சொல்லிச்சு. சரின்ட்டு போனார். தீயை கொளுத்தினார், மணல் அள்ளி போட்டார், மணலாகவே இருந்துக்கிடுச்சு. அதோடு அவர் ரொம்ப வருத்தப்பட்டு வீட்டில் வந்து படுத்துட்டார். அப்போ ஒன்றும் சொல்ல முடியலை. சரின்ட்டு வந்து இருக்கையிலே சிவபெருமான் பாண்டிய மன்னன்ட்ட போயிட்டார். இந்த மாதிரி இவர் உருவத்திலே போய் இந்த மாதிரி ஆள் வருவேன், அவனை பார்த்துக்கப்பான்னு சொல்லிட்டார். இவர் காலையில் போனார். அப்போ இவர் மாதிரி வந்து சொன்னாரா, என்ன இது இவர் தான் வந்தது அப்படின்னு சொன்னோமே, என்னையா அப்படின்னு கேட்டார். இவர் அந்த பட்டர் எல்லா நடந்ததை பூரா சொல்லிட்டார். சொல்லி உங்களை பார்க்க சொல்லிட்டாருன்னு சொன்னார். அவர் உடனே மந்திரிமார்கள் அவங்க இவங்கெல்லாம் அந்த இடத்துக்கு அனுப்புனாங்க. அவர் அவங்க குடி கொண்டு இருந்தார். அப்புறம் அந்த இடங்களை பூரா துப்புரவு பண்ணி அழிச்சு கிழிச்சு எல்லாம் பண்ணிவிட்டு அதில் கோயிலை கட்டி ஸ்தாபம் பண்ணிட்டாங்க. பண்ணி இதுவரை என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு வைங்களேன். அப்படி இருந்தது இந்த ஊர். அதில் தான் அழிஞ்சு போனது. இது அழிஞ்சு போய் அந்த அழிக்கிற நேரத்தில் இந்த ஊர்லேருந்து ஒரு ஐநூறு குடிமக்கள் போனதாக எழுதியிருக்கேன். ஆமாம், அது அது பெரிய கதை. இதுதான் திருவாப்புடையூரினுடைய சே அனைத்தும் நடந்தது. அது இந்த தலபுராணத்தில் இருக்குது. ஆமாம், வேறு என்ன கேட்கணுங்க?
ஐயா, இந்த ஊரோட ஆதி காலத்து பெயர் என்னய்யா? இப்போ ஆப்பனூர்ன்றீங்க, ஆதி காலத்து பெயர்
ஆமாம், ஆதி காலத்தில் ஊர் இல்லை,
இந்த ஊர் கிடையாது. அதாவது அழிஞ்சு போய் பிறகு உருவாக்கப்பட்டது இந்த ஊர்.
அழிஞ்சு. அதாவது அவர் வந்து திருவாப்புடையீஸ்வரன்னு ஆப்பை செதுக்கி நட்டு வச்சு அவருக்கு காட்சி கொடுத்தாங்கல்ல சிவபெருமானும் அந்த ஆப்பூர்லேயே, அதனால தான் திருவாப்பனூர். இது முதல்ல பா பாங்காடு தான், பாலைவனம் தான். கொன்றமர நிழல் தானே அடர்ந்து இருந்திருக்கு. அதில் தானே இவர் தலை வச்சு படுத்து இருந்தவர்.
அப்போ அதே மாதிரி இந்த கோயில் எத்தனாயிரம் வருஷம் பழமையான கோவிலியா?
அதாவது அறநூற்றி நாற்பத்தி ரெண்டில் பெரிய புராணத்தில் இருக்குது. அங்கே தான் திருஞான சம்பந்தர் வந்து பாடுனதாக அதில் எழுதியிருக்கேன். அது வேணும்னா பார்த்துக்குங்க. அப்போ கிபிக்கு முன்னே அப்படி தான் இருக்கணும், அறநூற்றி நாற்பத்தி ரெண்டு. ம் அப்போ இங்கே ஊர் இல்லை, வனம், பாலைவனம் தான்.
சரிங்க நண்பர்களே, நாம் இன்றைக்கி இங்கே அதாவது எல்லோரும் நாம் பார்த்துருப்பீங்க, எல்லாருமே வந்து மதுரை திருவாப்புடையார் அந்த சிவன் கோயிலுக்கு தான் நம்ம போகிறத பார்த்துருக்குறோம், எல்லோரும் பேசுகிறத பார்த்துருக்குறோம். அந்த திருவாப்புடையாரோட ஆதி காலத்தில் உள்ள சிவன் கோயிலுக்கு நாம் இப்போ வந்திருக்கிறோம். இந்த ஊரோட பேர் வந்து அந்த காலத்தில் அந்த அவங்க ஐயா சொன்னாங்க, அந்த பேரால் விளங்கிக்கிட்டு இருந்திருக்கு. இப்போ இந்த ஊரோட பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதுக்கு பிறகு அழிஞ்சு போய் மறுபடியும் உருவாகும் போது நானூற்றி நாற்பத்தெட்டு கிராமங்களை உள்ளடக்கிய ஆப்பநாடு என்று இந்த ஊர் இருந்ததாகவும், இப்போ பல்வேறு விதமான கிராமங்களாக பிரிந்து இப்போ இந்த ஊரோட பெயர் ஆப்பனூர் என்று இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இந்த இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தெரியும், திருப்புனவாசல் அங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குது. அதே மாதிரி காளையார் கோயிலே உள்ள சிவன் கோயில் இருக்குது. அங்கே வந்து இந்த ஊரோட பெயரும் இந்த கோயிலோட பெயரும் எழுதப்பட்டிருக்கு நண்பர்களே. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த கோவிலை புனரமைத்தவர் வந்து சுவாமி ராமகிருஷ்ண மடம், அதாவது சுவாமி விவேகானந்தால் தொடங்கப்பட்ட ஸ்ரீ ராமகிருஷ்ண மடத்தை சேர்ந்த ஒரு சாமியார் வந்து இந்த கோயிலை புறமை புனரமைத்திருக்கிறார். நாம் எல்லாத்துக்கும் தெரியும், எல்லாரும் அந்த மதுரை திருவாப்புடையார் அந்த சிவன் கோயிலுக்கு தான் போயிருப்பாங்க. அந்த இறைவன் இந்த திரு ஆப்பனூர் என்று சொல்லக்கூடிய இங்கே இருந்து தான் போயிருக்கிறார் அந்த இறைவன். மறுபடியும் இப்போ அவர் இங்கே வந்ததாக சொல்கிறாங்க. மறுபடியும் இப்போ இங்கே கோயிலெலாம் கட்டி இப்போ நல்லா போய்கிட்டு இருக்குது. இப்போ நீங்கள் அங்கே போனீங்கன்னா நிச்சயமாக பார்க்கலாம் நண்பர்களே. திரு ஆப்பனூரானே என்று அந்த திருஞான சம்பந்தர் பெருமான் பாடிய அந்த ஊர் தான் இப்போ நம்ம இந்த இடத்துல பார்த்துக்கிட்டு இருக்கிறது நண்பர்களே. பார்த்து இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற அந்த சிலையானது கிட்டத்தட்ட வந்து ஒரு மூவாயிரம் வருஷம் பழமையானதான்.
இந்த சிலையெல்லாம் அந்த காலத்து சிலைகள்.
இப்போ இந்த சிலையே மூவாயிரம் வருஷம் பழமையானதுன்னா அப்போ அந்த கோயில் எப்போ உருவாயிருக்கும்னு பார்த்துக்கோங்க.
அது ரெண்டாயிரம்.
இந்த சிலை வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு மூவாயிரம் வருஷம் பழமையான சிலை. இந்த சிலை வந்து அந்த கோயிலுக்கு வெளியில் வச்சுருந்தாங்க. அதை உங்களோட பார்வைக்கு சமர்ப்பிக்கிறேன்.